Hi friends, welcome to T F Covering Jewels. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ அரைவல் ஐம்பொன் கலெக்ஷன். ஸோ நெக்லஸ், ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக இயரிங், ஐம்பொன் டாலர் செயின், ஐம்பொன் பேங்கிள், ஐம்பொன் அட்டிகை. ஸோ ஐம்பொன் அட்டிகை இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஒரு ஒரு மாடலில் வந்துடும். எல்லாமே ஒரு ஒரு மாடல் வேறு வேறு டிசைனில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக. நெக்ஸ்ட் மாடல் ஐம்பொன் நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம், அதுக்கு மேட்சிங்கை வந்து இயரிங் வந்துடும். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து இயரிங் ஆல்ரெடி நான் போஸ்ட் போட்டிருக்கேன். இது வந்து நியூ கலெக்ஷனாக நெக்லஸ், அதுக்கு மேட்சிங்காக. ஸோ நெக்லஸ்ஸு ஹாரம் வந்து உங்களுக்கு சேம் டிசைன் வந்துடும். அந்த ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வந்திருக்கு. ஸோ எல்லாமே multi colour, ruby ruby colour, white colour and green colour வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. டைமண்டில் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. So back side adjustable chain கொடுத்துருவேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six hundred plus shipping வரும். So affordable price. Full stone வந்திருக்கும். இதில் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ஸ்டோன் தான், மல்டி கலர் ஸ்டோன் வச்சு. ஸோ நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்துடும். ஸோ இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் வந்துடும்.
ஸோ நெக்கில் வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து இருக்கும். இன்ச்சஸ் பாருங்கள், ஷார்ட் நெக்லஸ் அண்ட் லாங் ஹாரம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போட்டிருக்கேன் நெக்கில். So back side adjustable chain வந்துடும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணியும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குங்க. மல்டி கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு டைமண்ட் லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ மல்டி கலரில் சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். ஸோ சேம் கலரில் இயரிங் வந்துடும், மல்டி கலர் ஸ்டோன் வச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ சேம் டிசைனில் ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஒயிட், வேறு எந்த கலருமே மிக்ஸ் ஆகலை. ஸோ பாருங்கள். ஸோ நல்ல ஒரு டைமண்டில் கொடுக்குது உங்களுக்கு. ஃபுல்லாமே ஒயிட் ஸ்டோன்ஸு சூப்பராக இருக்குங்க. ஐம்பொன் நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து இயரிங் கொடுத்துருவாங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இயரிங் வந்துடும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six hundred plus shipping வரும். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் ஃபுல் ரூபியில் வந்திருக்கு. ஸோ ஃபுல் உங்களுக்கு ரூபி தான் வந்திருக்கு. வேறு எந்த கலருமே உங்களுக்கு வந்து மிஸ் ஆ மிக்ஸ் ஆகலை. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் ரூபியில் நெக்லஸ் ப்ளஸ் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six hundred plus shipping வரும். ஸோ இந்த மாடலில் full white multi colour and full ruby நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ்.
நெக்ஸ்ட் மாடல் ஐம்பொன் நெக்லஸ் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்திருக்கு. உங்களுக்கு கீழேயுமே குட்டி குட்டி ட்ராப்ஸாக ஒயிட் ஸ்டோனில் வந்து வந்திருக்கு. பேக் சைடு நான் அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருவேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six double nine plus shipping வரும். ஸோ நல்ல ஒரு டைமண்ட் லுக் கொடுக்குது ஐம்பொன் நெக்லஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகை. ஸோ ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. கீழே குட்டி குட்டி முத்து மாதிரி அழகாக தொங்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் ஐம்பொன் அட்டிகை. பேக் சைடு உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ குயிக்காக போய் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் ஐம்பொன் அட்டிகை. டாலர் மட்டும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு காட்டுற டாலர் வேறு டிசைன். ஸோ இப்போ காட்டுற வந்து டாலர் வந்து வேறு டிசைன். இதில் multi colour ruby with white and pure white நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஐம்பொன் அட்டிகை affordable price five fifty plus shipping. Back side உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் செயின் வந்துடும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்குது இந்த ஐம்பொன் அட்டிகை எல்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஐம்பொன் அட்டிகை. ஸோ டாலருமே உங்களுக்கு வந்து வேறு டிசைன் இது. ஸோ மல்டி கலர் வச்சு வந்திருக்கு. கீழே குட்டி குட்டி முத்து மாதிரி பால்ஸ் மாதிரி தொங்குது. So affordable price five fifty plus shipping. இப்போ நான் ஷோ பண்ணுறது மல்டி கலர். ஸோ இதுலேயே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ruby with white. So ruby with ஒயிட்டும் and பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட், அது ரூபி ஒயிட். ஸோ உங்களுக்கு இதில் எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மல்டி கலர். இது பார்த்தீங்கன்னா ruby with white colour, ruby with white colour. So நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள். நெக்ஸ்ட் மாடல் ஐம்பொன் அட்டிகை. இதுவுமே டாலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன் வச்சதற்கு பேக் சைடு அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருப்பேன். கீழே குட்டி குட்டி முத்து மாதிரி பால்ஸ் மாதிரி தொங்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ruby white and full white நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் ஷோ பண்ணுறது மல்டி கலர். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் கலரில் நம்ம வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க ஐம்பொன் அட்டிகை. பார்த்தீங்கன்னா ruby with white colour. So இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட், பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர்.
நீங்கள் ப்ளேஸ்
ஸோ லட்சுமி அம்மன் படம் வச்சு ரூபி வித் ஒயிட் கலர் வந்திருக்குங்க. ஸோ சூப்பராக இருக்குது டாலர். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய டாலராக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா கொடி டைப்பில் கொடுத்துருக்கேன். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு சவரன் பவர் தர மாதிரி இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் டாலர் தான், பட் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். இது பெரிய டாலர், அது சின்ன டாலர். ஸோ அதுக்குமே நான் வந்து வேறு செயின் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping வரும். Thousand two hundred. Next பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பேங்கிள். ஸோ பியூர் ஐம்பொன் பேங்கிள் நீங்கள் ரெகுலராக எப்போவுமே வியர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஒன் பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping வரும். நமக்கு two point four six eight சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு மாடல். ஸோ நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ப்ளைன் பேங்கிளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ளைன் பேங்கிள் ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டு பட்டன்லாம் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த ப்ளைன் பேங்கிள். ஸோ இதுவுமே சேம் ப்ரைஸாக two double nine plus shipping வரும்.
ஸோ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு மாடல் பேங்கிள். ஸோ இதுவுமே பேங்கில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ சேம் ப்ரைஸ் தான், two double nine plus shipping தான். ஸோ பியூர் ஐம்பொன் பேங்கிள் லுக் லைக் கோல்டு மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பிளெயின் பேங்கிள்லே ஒரு மாதிரி லீஃப் டிசைன், ஒரு மாதிரி ஸ்டார் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. ஸோ பிளைன் பேங்கிளில் டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட two point four six eight சைஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க, கோல்டு மாதிரியே இருக்குது. நீங்கள் ரெகுலராக எப்பயுமே வியர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் இந்த பேங்கில். ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே பிளா பிளெயின் பேங்கிளில் ஒரு மாதிரி லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி லீஃப் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. சேம் ப்ரைஸ் தான், two double nine plus shipping தான். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் இதில் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ண எல்லாமே Impon கலெக்ஷன் தான். So new collection, new and new arrival. So உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ரஸ்டட் செல்லர் தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி எங்கள் கிட்டே பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ இன்ஸ்டாகிராமே நான் போஸ்ட் போட்டுட்ருக்கேன், அங்கேயும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. டெய்லி டிஸ்பேச் நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா சேம் டே வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். நான் மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.